Surprise!
பேசத்தான் வந்தேன், உன்னோடு பேசத்தான் வந்தேன். ஆனால் உன் முகம் பார்த்தேன், எல்லாம் மறந்தது. என் இதயம் மட்டும் திறந்தது. ஆசையோடு வந்தேன், அவசரமா வந்தேன். என்ன ஆச்சரியம், தென்றலும் வந்தது, என் முன்னே சென்றது. உன்னை உரசவா, இல்லை என்னவளை என்னோடு சேர்க்கவா? முழுமதியே முழுமதியாய் வானத்தை நிரப்புகிறாய். அதேபோல் என்னவளே என்னில் வந்து என் இதயத்தை நிரப்புகிறாய். செடிக்கு பூவழகு, என் வாழ்க்கைக்கு நீ அழகு. கடலுக்கு அலையழகு, இந்த காதலுக்கு நீ அழகு. இரவெல்லாம் தூக்கமில்லை, உன் உறவை நினைத்து நினைத்து. என் மொத்த உறவும் நீயடி. இனி வரும் நாளெல்லாம் என்றும் உன் நினைவடி.